Doctor Srikumar ஜோதிட சேனலுக்கு உங்களை மகிழ்ச்சியோடு வரவேற்கிறேன். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும், கணபதி என்றிட காலனும் கை தொழுவான், கணபதி என்றிட கர்வமே ஆதலால், கணபதி என்றிட கவலைகள் தீருமே என்றார் திருமூலர். சக்தி வாய்ந்த பாடலை தினசரி சொல்லி ஏராளமான நன்மைகளை நீங்கள் பெற வேண்டும். இன்றைய நாளின் விசேஷத்தன்மையும் பஞ்சாங்கம் குறிப்பையும் முதலிலே நாம் காண இருக்கின்றோம். இன்றைய நாள் பதினொன்னு நாலு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது. இன்றைய கிழமை வியாழக்கிழமை. இன்றைய திதி வளர்பிறை சஷ்டி மதியம் வரை. இன்றைய நட்சத்திரம் மிருகசிரிடம் பத்து முப்பத்தி ரெண்டு வரை, அதற்கு பிறகு திருவாதிரை. இன்றைய வணங்கக்கூடிய மகரிஷி அத்திரி மகரிஷி. ஓம் ஸ்ரீ அத்திரி மகரிஷியே போற்றி போற்றி என்று அனைத்து ராசிகளை சார்ந்தவர்கள் சொல்லி வர ஏராளமான நன்மையை பெறலாம். இன்று சந்திராஷ்டம் பெறுகின்ற ராசி விருச்சக ராசி. முதலிலே யாரெல்லாம் வியாழக்கிழமை பிறந்தார்களோ, யாரெல்லாம் மூன்று பன்னிரண்டு இருபத்தி ஒன்னு முப்பதிலே பிறந்தார், யாரெல்லாம் தனுசு ராசியில் பிறந்தார்களோ அல்லது மீன ராசியிலே பிறந்தார்களோ, யாரெல்லாம் புனர்பூசம் விசாகம் பூரட்டாதி என்ற நட்சத்திரத்திலே பிறந்தார்களோ, யாரெல்லாம் வடகிழக்கு மூலையை தலைவாசலாய் வைத்து வாஸ்து ரீதியாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள், யாரெல்லாம் இன்றைய தினத்திலே பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அல்லது திருமண நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என்னுடைய இதயம் கனிந்த நல்வாழ்த்துக்கள். இன்று மாலை பொழுதிலே தட்சிணாமூர்த்தி ஆலயத்திலே சென்று நெய் தீபம் போட்டு வர ஏற்றமிகு பலன்களை இந்த குரு அம்சத்தை சார்ந்தவர்கள் பெறுவார். இப்பொழுது பன்னிரண்டு ராசிகளுடைய பலாபலனை பார்ப்பதற்கு முன்பு முதலிலே மேஷ ராசி, அதனுடைய பலாபலனை பார்ப்பதற்கு முன்பு அதிலே உள்ளடங்கிய ஒன்பது பாதங்கள் யார் யார் என்று பார்த்தால், அஸ்வினி ஒன்று இரண்டு மூன்று நான்கு, பரணி ஒன்று இரண்டு மூன்று நான்கு, கிருத்திகை ஒன்று என்று சொல்லப்பட்ட தைரியத்திற்கு பேர் போன, வீரத்திற்கு பேர் போன, வீரியத்திற்கு பேர் போன, துணிச்சலுக்கு பேர் போன மேஷ ராசிக்காரர்களே, இன்றைய தினம் நீங்கள் தொட்ட காரியங்கள் அனைத்தும் துலங்கும். பிற மத மக்கள் உங்களுக்கு நல்ல உதவிகளை செய்வார். இன்று உங்களோடு பிறந்த சகோதரர்கள் இணக்கமாக இருந்து வெற்றியை தேடி பெற்று உங்களிடம் ஒப்படைப்பார். நீங்கள் இந்த இன்றைய நாளின் வெற்றியை சிந்தாமல் சிதறாமல் அனுபவிக்க ஒன்று கந்த சஷ்டி கவசத்தை சொல்ல வேண்டும், அல்லது வேல்மாறல் மகா மந்திரத்தை சொல்லி இந்த நாளை இனிமையாக உங்களால் மாற்ற முடியும் என்று நம்பி செயல்பட வேண்டும். ரிஷபராசிக்காரர்களுடைய பலாபலனை அறிவதற்கு முன்பு இந்த ராசியிலே உள்ளடங்கிய ஒன்பது பாதங்கள் யார் யார் என்று பார்க்கும் பொழுது கிருத்திகை இரண்டு மூன்று நான்கு, ரோகிணி ஒன்று இரண்டு மூன்று நான்கு, மிருகசிரிடம் ஒன்று இரண்டு என்று சொல்லப்பட்ட ஒன்பது பாதங்களை உள்ளடங்கிய ரிஷபராசிக்காரர்களே, சாந்த தன்மைக்கும் காந்த தன்மைக்கும் நிதானத்திற்கும் சமாதானத்திற்கும் பேர் போன சிவனின் வாகனத்தை சின்னமாய் பெற்ற ரிஷப ராசிக்காரர்களே, இன்றைய அளவிலே நீங்கள் வார்த்தைகளை பயன்படுத்தும் பொழுது ஜாக்கிரதையாக பயன்படுத்த வேண்டும். ஒரு வார்த்தை வெல்லும், ஒரு வார்த்தை கொல்லும் என்று சொல்லுவார்களே, உணர்ச்சி வழி அறிவு வழி என்று கூறுவார்களே, அதுபோல உணர்ச்சி வழியை தடுக்க உங்கள் குலதெய்வத்தினுடைய ஆசீர்வாதத்தை பெற வேண்டும். மேல் மலையனூர் அங்காள பரமேஸ்வரியை வணங்கி புத்துள்ள கோயில்களுக்கு சென்று வணக்கத்தை பெற்று இந்த நாளை நீங்கள் இனிமையாக கழித்து விடலாம். மிதுன ராசிக்காரர்களுடைய பலாபலனை அறிவதற்கு முன்பு இந்த ராசியிலே உள்ளடங்கிய ஒன்பது பாதங்கள் யார் யார் என்று பார்க்கும் பொழுது மிருகசிரிடம் மூன்று நான்கு, திருவாதிரை ஒன்று இரண்டு மூன்று நான்கு, புனர்பூசம் ஒன்று இரண்டு மூன்று என்று சொல்லப்பட்ட ஒன்பது பாதங்களை உள்ளடக்கிய நுண் அறிவுக்கு பேர் போன இரட்டை வருமானத்தை குறிவைக்கின்ற பேச்சு சாமர்த்தியத்தை உடைய பிறருக்கு வழிகாட்டி தனக்கு வழி தேடுகின்ற மிதுன ராசிக்காரர்களே, இன்றைய தினத்திலே பிடிவாதத்தை விட வேண்டும், வாதத்தை தவிர்க்க வேண்டும், ஈகோவுக்கு இடம் தரக்கூடாது. சகபாகஸ்தர்களாக இருந்தாலும் சரி, மனைவியாக இருந்தாலும் சரி, கூடவே இருந்து பணிபுரிகின்ற தொழிலாளிகள் முதலாளிகள் யாராக இருந்தாலும் சரி, இன்றைய அளவிலே கருத்து வேறுபாடு வருவ வரக்கூடாது. அதிலே நீங்கள் கண்ணும் கருத்துமாக இருந்து இயங்கினால் இன்றைய நாள் இனிமையான நாள் தான் என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. கடகராசியை சார்ந்தவர்களுடைய பலாபலனை அறிவதற்கு முன்பு இந்த ராசியிலே உள்ளடங்கிய ஒன்பது பாதங்கள் யார் யார் என்று பார்க்கும்போது புனர்பூசம் நான்கு, பூசம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு, ஆயில்யம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு என்று சொல்லப்பட்ட ஒன்பது பாதங்களை உள்ளடக்கிய ஞாபக சக்திக்கு பேர் போன மனோதிடம் உள்ள அதே நேரத்திலே ஆயக்கலை அறுபத்தி நான்கிற்கும் அதிபதியாக கொண்ட சந்திரனை ராசியின் கதாநாயகனாக வைத்திருக்கின்ற கடக ராசிக்காரர்களே, இன்றைய அளவிலே வெளிநாட்டு பயணம், ஏற்றுமதி இறக்குமதி வியாபாரம் செய்பவர்கள் தொழிலாக இருந்தாலும் சரி அல்லது வேலையாக இருந்தாலும் சரி, அதிலே கண்ணும் கருத்துமாக இருந்து இந்த நாளின் முடிவிலே இனிப்பான செய்திகளை எட்டலாம். நாளின் தொடக்கத்திலே நீங்கள் கடுமை கடுமையாக உழைக்க வேண்டும். ஆதி பராசக்தியினுடைய அம்சம் அம்மன், அம்பாள், சக்தி இவர்களை வணங்கி மாதத்திற்கு ஒரு முறை எலுமிச்ச மாலையை தானமாக கொடுத்து மன உறுதியை பெற்று வெற்றியை நீங்கள் பெற வேண்டும். சிம்ம ராசிக்காரர்களுடைய பலாபலனை அறிவதற்கு முன்பு இந்த ராசியிலே உள்ளடங்கிய ஒன்பது பாதங்கள் யார் யார் என்று பார்க்கும் பொழுது மகம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு, பூரம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு, உத்திரம் ஒன்று என்று சொல்லப்பட்ட ஒன்பது பாதங்களை உள்ளடக்கிய சிம்ம ராசிக்காரர்களே, நிர்வாக திறமைக்கு பேர் போனவர்களே, கம்பீரத்திற்கு பேர் போனவர்களே, வணங்கா மூடி என்ற ஒரு பெயர் எடுத்தாலும் நேர்மையை விட்டு கொடுக்காதவர்களே, இப்படிப்பட்ட சிம்ம ராசியை சார்ந்தவர்களுக்கு தொட்டது துலங்கும். மூத்த சகோதரத்தின் மூலம் முயற்சித்த காரியங்கள் வெற்றி பெறும். இன்று மாற்று வகுப்பு வகுப்பினரிடம் இருந்து வெற்றிகள் பல வந்து உங்களை சேரும். இன்றைய அளவிலே நீண்ட நாள் நிரம்ப நாள் நீங்கள் எதிர்பார்த்த ஒரு காரியம் வெற்றியை கொண்டு வந்து சேர்த்து உங்களுக்கு மனமகிழ்ச்சியை ஊட்டுகின்ற இந்த நாளை நீங்கள் சிந்தாமல் சிதறாமல் பயன்படுத்திக் கொள்ள. சிம்மராசிக்காரர்கள் தொடர் நிலையிலே சிவனை எப்பொழுதும் வணங்கி வர வேண்டும். அப்படி வணக்கத்துக்கு அந்த நேரம் கிடைக்கவில்லை என்றால் நமச்சிவாய நமக என்ற ஒரு மந்திரத்தை சொல்லி உங்களுடைய அந்த வெற்றி பகுதியை அதிகமாக்கி கொள்ளலாம். கன்னியா ராசிக்காரர்களுடைய பலாபலனை அறிவதற்கு முன்பு இந்த ராசியிலே உள்ளடங்கிய ஒன்பது பாதங்கள் யார் யார் என்று பார்க்கும் பொழுது உத்திரம் இரண்டு மூன்று நான்கு, அஸ்தம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு, சித்திரை ஒன்று இரண்டு என்று சொல்லப்பட்ட ஒன்பது பாதங்களை உள்ளடக்கிய கணக்கு போட்டு பிணக்கு இல்லாமல் வாழுகின்ற கன்னியா ராசிக்காரர்கள் ஜோதிட ஆலோசனையை பிறருக்கு கொடுத்து நற்பெயரை பெற்று அவர்களுக்கு வழிகாட்டுகின்ற கள்ளங்கபடம் இல்லாத கன்னியா ராசிக்காரர்களை இன்றைய தினம் தொழிலிலே ஒரு பகுதி கடினமாக உழைக்கக்கூடிய சூழ்நிலை இருந்தாலும் கூட நாளின் இறுதி பகுதியிலே நீங்கள் நினைத்த அந்த காரியத்தை வெற்றியாக மாற்றி உங்களிடம் கொண்டு வந்து சேர்க்கும். நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாமே விஷ்ணு சகஸ்ர நாமம் என்ற அந்த மந்திரத்தை சொல்லி உங்கள் வெற்றிகளை நீங்கள் குவித்துக் கொண்டே போகலாம். துலா ராசிக்காரர்களுடைய பலாபலனை அறிவதற்கு முன்பு இந்த ராசியிலே உள்ளடங்கிய ஒன்பது பாதங்கள் யார் யார் என்று பார்த்தார் சித்திரை மூன்று நான்கு, சுவாதி ஒன்று இரண்டு மூன்று நான்கு, விசாகம் ஒன்று இரண்டு மூன்று என்று சொல்லப்பட்ட ஒன்பது பாதங்களை உள்ளடங்கிய எடை போட்டு நடை போடுகின்ற துலாம் ராசிக்காரர்களே, கலைத்துறையிலே பெரிய பங்கை கொடுக்கின்ற துலாம் ராசிக்காரர்களே, அரசியலிலும் உங்களுடைய பங்கு இன்றியமையாதது என்பதை அறிந்து கொண்ட துலாம் ராசிக்காரர்களே, இன்றைய தினம் உங்களுக்கு உங்கள் தந்தையின் மூலமாக கருத்து வேறுபாடு வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஆகையால் அவருடைய ஆரோக்கியத்திலும் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். உறவு முறையிலும் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். நீண்ட நெடுநாள் உடைத்த அந்த பொருளானது உங்களிடம் வந்து சேர்வதற்கு சற்று தாமதமாகும். ஆகையால் மனம் தளர வேண்டாம். லட்சுமி வழிபாடு, குறிப்பாக தைரிய லட்சுமியை நீங்கள் இழக்கவே கூடாது என்பதில் உறுதியாக இருந்தால் இன்றைய நாள் இனிமையான நாள் தான். விருச்சிக ராசிக்காரர்களுடைய பலாபலனை அறிவதற்கு முன்பு இந்த ராசியிலே உள்ளடங்கிய ஒன்பது பாதங்கள் யார் யார் என்று பார்த்தார். விசாகம் நான்கு, அனுஷம் ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, கேட்டை ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு ஆகிய ஒன்பது பாதங்களை உள்ளடக்கிய பலரறியாத மர்மங்களை உங்களுக்கு கனவு என்று வந்தால் கூட அதில் சிம்பாலிக் ட்ரீம் என்று சொல்வார். ஏதோ ஒரு பிற்காலத்தை பற்றிய ஒரு தெய்வீக நிலையை உங்கள் கனவிலே கொண்டு வந்து காட்டும். அப்படிப்பட்ட விருச்சக ராசிக்காரர்களே, இன்றைய தினம் சந்திராஷ்டமம். ஆகையால் கொடுக்கல் வாங்கல் கூடாது, ஷூரிட்டி கேரண்டியில் கையெழுத்து போடக்கூடாது. இன்று மௌனமாக இருத்தல் வேண்டும், அமைதியை காக்க வேண்டும், ஈகோவுக்கு இடம் தரக்கூடாது, பயணத்திலே மிக மிக பாதுகாப்பாக இருக்க வேண்டும். அசைவ உணர்வை அசைவ உணவை இன்றைய அளவிலே தவிர்க்க வேண்டும். ஷேர் மார்க்கெட்டிங்கில் ஈடுபடக்கூடாது. மேலும் இன்று தேவையில்லாத மனக்குழப்பத்திற்கு இடம் கொடுக்காது இருக்க வேண்டும் என்றால் முருக வழிபாடிலே உங்களுடைய மனமானது குவிந்து வேலை செய்ய வேண்டும். அது ஒன்றுதான் உங்களுக்கு இந்த சந்திராஷ்டத்தில் நல்ல ஒரு நிலைமையை கொண்டு வந்து சேர்க்கும். தனுசு ராசிக்காரர்களுடைய பலாபலனை அறிவதற்கு முன்பு இந்த ராசியிலே உள்ளடங்கிய ஒன்பது பாதங்கள் யார் யார் என்று பார்த்தார். மூலம் ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, பூராடம் ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, உத்திராடம் ஒன்று என்று சொல்லப்பட்ட பக்தியே சக்தி, ஆன்மீகத்துக்கு நிகரானது எதுவும் இல்லை. நடை போடுகின்ற தனுசு ராசிக்காரர்களே, இன்றைய அளவிலே உங்களுடைய மனைவி அல்லது கணவன் இவர்களிடம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். தேவையில்லாத ஈகோகளுக்கு இடம் கொடுக்க கூடாது. கூட்டாளிகளோடும் நீங்கள் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். மேல் அதிகாரிகளோடும் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். இன்று குறி உறவு முறைகளிலே எச்சரிக்கையாக இருப்பது மிகவும் நல்லது என்பதை உணர்ந்து கொண்டால் தனுசு ராசிக்காரர்களுக்கு இது போதுமானது. மகர ராசிக்காரர்களுடைய பலாபலனை அறிவதற்கு முன்பு இந்த ராசியிலே உள்ளடங்கிய ஒன்பது பாதங்கள் யார் யார் என்று பார்த்தார், உத்திராடம் இரண்டு மூன்று நான்கு, திருவோணம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு, அவிட்டம் ஒன்று இரண்டு என்று சொல்லப்பட்ட ஒன்பது பாதங்களை உள்ளடக்கிய அனைத்து ராசிகளுக்கு சிகரமாக இருக்கின்ற மகரமே, தகரத்தை கூட தங்கமாக்கும் வல்லமை உடைய மகரமே, இன்றைய அளவிலே உங்கள் குழந்தைகளோடு குலதெய்வத்திற்கு ஏதாவது குறை இருந்தால் அதை நிறையாக்க மாற்றி இன்றைய அளவிலே உங்களால் முடிந்த அன்னதானம் அல்லது வஸ்திர தானம் அல்லது முடிந்த எளிய தானங்களை மேற்கொண்டு இந்த நாளை நகர்த்தும் பொழுது ஒரு விதமான ஒரு சக்தி உங்களை வந்து நாடி உங்களுக்கு மகிழ்ச்சியை உண்டாகும். கும்பராசிக்காரர்களுடைய பலாபலனை அறிவதற்கு முன்பு இந்த ராசியிலே உள்ளடங்கிய ஒன்பது பாதங்கள் யார் யார் என்று பார்க்கும் பொழுது அவிட்டம் மூன்று நான்கு, சதயம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு, பூரட்டாதி ஒன்று இரண்டு மூன்று என்று சொல்லப்பட்ட ஒன்பது பாதங்களை உள்ளடக்கிய ஒன்று குடத்தினிலே இட்ட விளக்கு போன்று இருப்பது அல்லது குன்றில் மேல் இட்ட விளக்காய் திகழ்வது. இப்படிப்பட்ட கும்பராசிக்காரர்களுக்கு இன்றைய தினத்திலே நீங்கள் எச்சரிக்கையோடு இருந்து பல காரியங்களை செய்ய வேண்டும். ஏனென்றால் கவன சிதறல் கூடாது. இன்றைய அளவிலே குலதெய்வத்தை வணங்கி முறையாக செய்யப்படுகின்ற காரியங்கள் அனைத்தும் ஆரம்பத்திலே வெற்றி கொடுக்கவில்லை என்றாலும் நாளின் இறுதி பகுதியிலே உறுதியாக உங்களுக்கு வெற்றியை கொடுத்து உங்களை வழி நடத்தும். நீங்கள் கபில சித்தர் என்ற ஒரு சித்தரை அல்லது கருவூரார் சித்தர் என்ற இன்னொரு சித்தரை ஐந்து அல்லது அரை மணி நேரம் ஓம் ஸ்ரீ கபில சித்தரே போற்றி போற்றி என்று வணங்கி வர உற்சாகத்தை பெறலாம். மீன ராசிக்காரர்களுடைய பலாபலனை அறிவதற்கு முன்பு இந்த ராசியிலே உள்ளடங்கிய ஒன்பது பாதங்கள் யார் யார் என்று பார்க்கும்போது பூரட்டாதி நான்கு, உத்தரட்டாதி ஒன்று இரண்டு மூன்று நான்கு, ரேவதி ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஆகிய ஒன்பது பாதங்களை உள்ளடக்கிய நேர்மையாக இருக்க வேண்டும், தூய்மையாக இருக்க வேண்டும், வாய்மை உள்ளவராய் காட்சி கொடுக்க வேண்டும் என்று வைராகத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்ற மீனராசிக்காரர்கள் இன்றைய அளவிலே வாகனத்தில் செல்லும் பொழுதும் நீங்கள் உஷார் நிலையிலே செல்ல வேண்டும். வீடு வசதி பெற அல்லது வாகன வசதி பெற வங்கி கடன்களை இன்றைய அளவிலே தவிர்க்க வேண்டும்.
அதற்கு பிறகு நீங்கள் செப்பனிடுகின்ற முறையிலே இருந்தால் கால தாமதமின்றி அதை செப்பனிட்டு உங்களுக்கு ஒரு பாதுகாப்பு வலயத்தை நீங்கள் ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். அது இன்றைய தினம் உங்களுக்கு பொருத்தமாக இருக்கும். இது வரையிலே பொது பலனை கண்டுகளித்த நீங்கள் உங்களுடைய தனிப்பட்ட பலனை, தனிப்பட்ட கேள்வியை, தனிப்பட்ட வழிகாட்டுதல் முறையை பெற இதிலே வருகின்ற கட்டண அலைபேசிகளை தொடர்பு கொண்டு முன்பதிவு செய்து சென்னை அண்ணா நகரிலே இருக்கின்ற என்னை ஒரு முறை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று எல்லா வல்ல முருக பெருமானை வேண்டி இந்த பகுதியை நிறைவு செய்து நாளை தினம் உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.